என் தங்கப்பிள்ளையே, மிக மிக அவசரமான ஒரு செய்தியோடு உன் வராகி அம்மா நான் இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நாக சதுர்த்தி நாள். இந்த நாளில் என் பிள்ளை செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாமல் சற்று விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? அதனால் உனக்கு இன்று இந்த விஷயத்திற்கான அத்தனை விளக்கங்களையும் கொடுத்து இன்று நீ என்ன செய்ய வேண்டும், நாக சதுர்த்தி உனக்கு வாழ்க்கையில் என்ன நன்மைகளை கொடுக்கும், இன்று சர்ப்பதோஷம் இருந்தால் அதிலிருந்து எப்படி உன்னால் விடுபட முடியும் என்பதனை எல்லாம் உனக்கு விளக்கிச் சொல்ல உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாக சதுர்த்தியானது விநாயக பெருமானை வணங்கி நான் சொல்கின்ற இந்த ஒரு மந்திரத்தை அவர் முன்னால் நீ சொல்லிவிட்டாய் என்றால் நிச்சயமாக நாகதோஷம் உனக்கு நிச்சயமாக நீங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் அதிகமாக வருகிறது என்றால், அந்த நேரத்தில் மனமுடைந்து காணப்படுகிறாய் என்றால், காரணமே தெரியவில்லையே, எனக்கு எந்த பிரச்சனைகளும் வாழ்க்கையில் இல்லையே, அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நமக்கு மட்டும் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்படுவாயல்லவா? அந்த நேரத்தில்தான் சிலருக்கு இது போன்ற சர்ப்ப தோஷங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்திற்கே செல்வார்கள். நான் எதற்காக வாழ்கின்றேன், நான் இனிமேல் வாழ விரும்பவில்லை என்று சொல்கின்ற நிலைக்கு கூட இவர்கள் தள்ளப்படுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை, மோசமான நிலைகளை உருவாக்க கூடியதுதான் இந்த சர்ப்ப தோஷம் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. அதனால் இந்த நாளில், இந்த சதுர்த்தி நாளில் இதை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. விநாயக பெருமானுக்கு நிச்சயமாக இன்று உன்னால் முடிந்த அளவு ஒரு அருகம்புல் மாலையாவது வாங்கி சாற்றலாம். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தெய்வங்களினுடைய புகைப்படங்களில், யாருடைய புகைப்படங்களில் நாகம் தெரிகின்றதோ அந்த புகைப்படத்திற்கு முன்பாக பால் வாங்கி வைத்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அவர்களிடத்தில் மனதார என்னுடைய முன்னோர்கள் ஏதேனும் பாவங்கள் உங்கள் குலத்திற்கு செய்திருக்கும் பட்சத்தில் மன்னித்தருள வேண்டும் என்று கேட்க வேண்டும். என் பிள்ளையே, அது மட்டுமல்ல, நாக சதுர்த்தியானது விநாயக பெருமானோடு சேர்ந்திருப்பதனால் என் பிள்ளையே இன்று அவருக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்க வேண்டும். அதனால் இந்த நாளில் அம்மா உனக்கு ஒரு விநாயக பெருமானினுடைய புகைப்படத்தை காண்பிக்கின்றேன். இதை நீ தொட்டு வணங்கு, உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இதோ அம்மா காண்பித்திருக்கின்றேன் அல்லவா, இந்த புகைப்படத்தினை நீ தொட்டு வணங்கு. நாக உருவத்தில் விநாயக பெருமான் உனக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார். என் பிள்ளையே, எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் என்று நீ நினைக்கின்றாய்? உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரத்தில் இதையெல்லாம் என் பிள்ளை ஒரு நாளும் நீ தவற விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் சில அதிர்ஷ்டமான நேரங்கள் உன்னை தேடி சட்டென்று வரும் பொழுது அதை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. என் தங்கமே, விநாயகருக்கு இன்று நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக இந்த தோஷத்திலிருந்து மீட்டு கொண்டு வரும். அவரை பார்த்து நீ சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் அம்மா உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். என் பிள்ளை, சற்று பொறுமையாக இரு, நான் சொல்லும் வரை. என் குழந்தையே, கஷ்டங்கள் வாட்டி வதைக்கின்ற நேரத்தில் எல்லாம் இந்த வராகி என்னை தேடி வருகின்ற நீ நிச்சயமாக அம்மா சொல்வதில் இருக்கின்ற உண்மையை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் அதை அப்படியே நீ பின்பற்றி உனக்கான முழுமையான சந்தோஷத்தை பெறுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கு நல்ல செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த காரணத்திற்காகவும் இந்த வாழ்க்கையின் உனக்கான நன்மைகளை நீ தொலைத்து விடக்கூடாது. நாம் என்ன செய்வது, அம்மா என்ன சொல்வது என்றெல்லாம் நினைத்து எதையும் விட்டு விடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் ஆய்வு செய்யாமல், எந்த ஒரு விஷயத்தையும் அறிந்து கொள்ளாமல் அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற சந்தோஷங்கள் இது நாள் வரையிலும் நீ முழுமையாக அனுபவிக்கவில்லை. பிரச்சனைகளை அதிகமாக தெரிந்து கொள்கின்ற நீ, வேதனைகளை அதிகமாக கடந்து வருகின்ற நீ, சந்தோஷங்களை மட்டும் உணர்வதற்கு மறப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஏனென்றால் நடப்பது எல்லாமும் கஷ்டம்தான் என்று உன் மனதிற்குள் நீ பதிய வைத்து கொண்டாய். நமக்கு உதவி செய்திட யாரும் இல்லை என்று உனக்கு நீயே சொல்லிக் கொண்டாய். உதவி செய்ய தெய்வமே முன்வந்து நின்றாலும் உன்னுடைய கண்களுக்கு அது தெரிவதில்லை. அந்த அளவிற்கு நீ உன்னுடைய கஷ்டங்களோடு பின்னி பிணைந்து காணப்படுகின்றாய். இதிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த நாட்களில் அவர்களுக்குரிய விஷயங்களை செய்து அவர்களின் அன்பினை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுது என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாத வாழ்க்கையாக இப்பொழுது மாறி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையே, உனக்கான அத்தனை தோஷங்களையும் நீக்கிவிட நீ பெரிதாகவெல்லாம் எந்த முயற்சிகளையும் செய்ய வேண்டாம். யாரையும் நம்பி பணம் கொடுத்து நீ ஏமாற வேண்டாம். இது போன்று அவர்களுக்கு உகந்த நாட்கள் உன் கண் முன்னே தெரியும் பொழுது வேறெங்கு செல்ல வேண்டும்? என் பிள்ளையே, அவர்கள் இந்த தோஷத்தை போக்க இத்தனை லட்சம் கேட்டார்கள், இத்தனை ரூபாய் கேட்டார்கள் என்று சொல்லி அழுது புலம்புவதை நிறுத்திவிட்டு நாகதோஷம் போக வேண்டும் என்றால் இந்த நாக சதுர்த்தி நாளில் நீ அவர்களுக்கு பால் படைத்து வழிபட்டாலே போதும். அதுபோல விநாயக பெருமானை வழிபட்டு அவரிடத்தில் இந்த மந்திரத்தையும் நீ சொல்லிவிட்டால் போதும். இதோ அம்மா உனக்கு அந்த மந்திரத்தை இப்பொழுது சொல்கின்றேன்.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே நாகதோஷம் சர்ப்பதோஷம் நிவாரய நிவாரய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே நாகதோஷம் சர்ப்பதோஷம் நிவாரய நிவாரய ஸ்வாகா. என் குழந்தையே, இந்த மந்திரத்தை விநாயக பெருமானின் முன்னால் நின்று நீ சொல்லும் பொழுது நிச்சயமாக உன்னை ஆட்டி படைக்கின்ற நாகதோஷங்கள், காலதர்ப்ப தோஷங்கள் ஏதேனும் இருக்கின்ற பட்சத்தில் அவையெல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். சர்ப்ப தோஷங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நீங்கும் பொழுது நீயே உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை உணரத் தொடங்கி விடுவாய். வாழ்க்கை நம்மை எங்கே அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற குழப்பத்தில் இருக்கின்ற என் பிள்ளையே, நான் எங்கே உன்னை கொண்டு வந்திருக்கிறேன் என்று இன்னும் சில நாட்களில் நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு நடக்க வேண்டும், எந்த விஷயம் உனக்கு நல்லதை செய்யும் என்பதனை முழுமையாக உணர்ந்தவள் உன் தாயானவள் நான் மட்டும்தான். அதைத்தான் உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுதும் முழுமையாக தர உனக்கான அத்தனை நன்மைகளையும் தந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த சதுர்த்தியில் நீ நிச்சயமாக விநாயக பெருமானினுடைய அருளை பெற்றுக்கொண்டு அவரினுடைய அன்பை முழுமையாக உன் வாழ்க்கையில் நீ உணர வேண்டும். அம்மா சொன்ன விஷயம் உனக்கு புரிந்திருந்தால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ இந்த தோஷத்தை எல்லாம் உனக்குள் இருந்து போக்கி விடுவாய். என் தங்கமே, என்ன செய்கின்றாய்? வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ கேட்கின்றாய் என்பதை பொறுத்துதான் தெய்வம் உன்னிடத்தில் வருவதும் உன்னை விட்டு விலகிச் செல்வதும். உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நாளும் உனக்கு அது கிடைக்காமல் போய்விடாது. யார் யார் எல்லாமோ உனக்காக தருகின்ற சில கஷ்டங்களை நினைத்து வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு இன்றைய நாளை உனக்கானதாக்கி உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ள நீ தயாராக இருந்தாலே போதும். என் தங்கமே, என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு மாற்றத்தை தரும் என்ற நம்பிக்கையோடு இந்த அம்மாவை வணங்கிய உனக்கு நான் என்றென்றும் நல்ல சந்தோஷத்தை முழுமையாக கொடுப்பேன். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு எந்த கெடுதலும் நடக்க விட்டுவிட மாட்டேன். யாராக இருந்தாலும் ஒருவர் வாழ்க்கையில் இன்னொருவர் செய்கின்ற பிரச்சனைகளினால் நிச்சயமாக அவர்களுக்கு வேதனைகள் வந்துவிடத்தான் செய்கின்றது. நம்மை போலத்தான் மற்றவர்களுக்கும் மனது இருக்கின்றது. நம்மை போலத்தான் அவர்களுக்கும் கண்ணீர் வரும். நம்மை போலத்தான் அவர்களுக்கு வாழ்க்கையில் வேதனை வரும் என்று முதலில் அதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் நீ புரிந்து கொள்வாய்.
யாரால் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்ததோ அவர்களுக்கு சரியான பாடத்தினை நீ வாழ்ந்து காட்டி புகட்ட வேண்டும். இது போன்ற சிறு சிறு தோஷங்களினால் நல்ல நிலையை வாழ்க்கையில் நீ ஒருபொழுதும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் தாயானவள் இன்று உனக்கு இந்த செய்தியினை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை இழந்துவிட என் பிள்ளையை நான் அனுமதிக்க மாட்டேன். நல்ல நேரம் உனக்கு வந்த காரணத்தினால் இந்த வராகி இப்பொழுது உன் கண்ணில் பட்டு இந்த செய்தியை உனக்கு தந்திருக்கின்றேன். என்னை நம்பிக்கையோடு வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாகத்தான் நடக்கும். நாகத்திற்கு படைக்கின்ற பாலினை அதன் பிறகு இல்லத்தில் இருக்கின்ற எல்லோரும் பூஜைகள் முடிந்த பிறகு பிரசாதமாக எடுத்து கொள்ளலாம். நிச்சயமாக உன் மனதிற்குள்ளும் மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.